இது கரெக்டா இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணி பாரு.
என்னது?
காலையில எப்எம் ல ஒரு சாங் கேட்டேன்டி, அதான் அத அப்படியே லவ் லெட்டரா எழுதி கொண்டு வந்துட்டேன்.
ப்ளீஸ் டி, எனக்காக இந்த லெட்டரை நீயே கொண்டு போய் கொடுத்துடுறீ.
நான் கொண்டு போய் கொடுக்கறேன், எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆனா காவலன் படத்துல வர மாதிரி ஹீரோயின் மாறிட்டா நீ என்ன கேட்க கூடாது, சரியா? நானே போய் கொடுத்துடுறேன்.
ஏய் லூசு, நில்லடி. ஏய் நானே கொடுக்கறேன்.
போடி, நான் தான் போய் கொடுப்பேன்.
என்கிட்ட கொடுடி.
டேய் பிரபு, எந்திரா. ஏன்டா இவ்வளவு சோகமாவே படுத்திருக்க?
எல்லாமே உன்னால தான்டா. ஏதாவது ஒரு ஐடியா குடுறா.
அம்மா. டேய் மச்சான், உனக்காக தானடா யோசிச்சுட்டு இருந்தேன்.
டேய், உன்னை ஏன் எட்டி மிதிச்சேன்னு தெரியுமா? சிகரெட் குடிக்கிறனா தனியா போய் குடிச்சா நாசமா போக வேண்டியதானடா. எதுக்குடா அப்படி நாலு பேர் மத்தியில குடிக்கிறீங்க? அதான் தேட்டர் டிவி எல்லாம் போடுறான்ல, சிகரெட் குடிச்சா கேன்சர் வரும்னு. உனக்கு வரலன்னு நினைக்காதடா, வந்தவனை போய் பாரு, அவனோட வாழ்க்கையும் இந்த சிகரெட் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சிட்டு இருக்கு.
டேய் சாரிடா மாப்ள.
சரி விட்றா, வா.
பாத்தேறா.
டேய் மாப்ள, வேற மாதிரி ஏதாவது யோசிடா.
பேசாம நாளைக்கு உன் மனசுல இருக்கிறது பூரா ஒரு கவிதையை எழுதி செல்விட்ட கொடுத்துறா.
நல்ல ஐடியா தான், ஆனா எனக்கு கவிதை எழுத தெரியாதே.
இன்னைக்கு காலைல எப்எம் ல ஒரு பாட்டு கேட்டேன், பேசாம அந்த பாட்டை அப்படியே காப்பி அடிச்சிருவோம்.
அப்படி என்ன பாட்டுறா?
சொல்றேன்டா.
சரி மச்சி, அதை அப்படியே ஒரு பேப்பர்ல கவிதை எழுதி கொடுத்துறியா?
வீட்டுக்கு வரேன், எழுதிருவோம், நாளைக்கு கொடுத்துருவோம். சரியா?
சரிடா டேய் வாங்கடா
போலாம். போலாம்டா.